வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் பசுத்தோல் போர்த்திய புலி, ஜெகதீஸ்வரன் குற்றச்சாட்டு. வீடற்ற மக்களுக்கு 50,000க்கு மேற்பட்ட வீடுகள் வழங்கப்படும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. டலஸ் அணியில் உள்ள மேலும் இரு எம்பிக்கள் சஜித்துடன் இணைவு. ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் ஒருவரை பொது வேட்பாளராக நிறுத்துவது தொடர்பில் விக்னேஸ்வரன் கருத்து. ஏப்ரல் 15ஆம் தேதி விடுமுறை தொடர்பில் எழுந்துள்ள குழப்பம். ஹம்பேகமுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு, இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. சட்டவிரோத மதுபான விற்பனை தொடர்பில் விசேட சோதனை, மதுவரி திணைக்களம் தெரிவிப்பு. தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு 779 கைதிகள் விடுதலை.
பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் பசுந்தோல் போர்த்திய புலி என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளார் என்று முன்னாள் அமைச்சரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் போசகருமான ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வேலுகுமார் பிறப்பதற்கு முன்பிருந்தே நான் அரசியல் செய்துள்ளேன், ஊடகங்களில் அறிக்கைகள் வெளியிட்டுள்ளேன். நான் கேட்ட ஒரு கேள்விக்கு கூட வேலுகுமார் எந்த ஒரு பதிலையும் அளிக்கவில்லை. ஆனால் நான் அறிக்கை கொடுக்கவில்லை, அவர் அறிக்கை கொடுக்கவில்லை என கூற வேலுகுமார் ஒன்றும் புலனாய்வு அதிகாரி அல்ல. உங்களை பாராளுமன்றத்துக்கு மக்கள் அனுப்பியது வாயில் வடை சுடுவதற்கா அல்லது மக்களுக்கு பணி செய்வதற்கா? நான் வெளியிட்ட அறிக்கையை நான் வெளியிடவில்லை, வேறு ஒருவர் தான் என்னுடைய பெயரில் அறிக்கை விடுக்கிறார் என கூறும் நீங்கள் என்னை கௌரவமானவன் நியாயமானவன் என கூறிவிட்டு இவ்வாறான குற்றச்சாட்டை கூறி கௌரவத்தை இழக்கும் வகையில் செயல்படாதீர்கள். அதனால் தான் பசுத்தோல் போர்த்திய நரி என்பதற்கு நீங்கள் தான் சிறந்த உதாரணம் என நான் தெரிவித்தேன். மீண்டும் ஒரு தடவை ஆணித்தரமாக அடித்து கூறுகிறேன், வேலுகுமார் 10 பைசா கூட தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு பெற்றுக் கொடுக்காமல் சந்தா பணத்தை வெட்கமில்லாமல் பெற்று கட்சியை நடத்துபவர்தான் ஜனநாயக மக்கள் முன்னணியை சேர்ந்தவர்கள் என்பதை அழுத்தமாக தெரிவிக்கிறேன். நான் தான் அறிக்கை கொடுத்திருக்கிறேன் என முன்னணி பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்துள்ளன. ஆனால் நான் அந்த அறிக்கையை கொடுக்கவில்லை என வேலுகுமார் குழப்புவது அவர் குழப்பத்தில் உள்ளதை வெளிப்படுத்துகிறது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மூத்த தலைவர்களுக்கு கௌரவம் அளிப்பதில்லை என பௌத்தறிவற்ற வேலுகுமார் கூறுகிறார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் எனக்கு போசகர் என்ற உயரிய பதவியை கொடுத்து என்னை கௌரவப்படுத்தியுள்ளது. பொதுவாக கௌரவத்தையும் தன்மானத்தையும் பற்றி வேலுகுமார் பேசும்போது எனக்கு அது மிகுந்த ஆச்சரியத்தை அளிக்கிறது என தெரிவித்துள்ளார்.
வீடற்ற மக்களுக்கு 50,000க்கும் மேற்பட்ட வீடுகள் வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
கல்வி, காணி, வீடமைப்பு மற்றும் வர்த்தக உரிமைகளை மக்களுக்கு வழங்குவதன் மூலம் அவர்களை வலுவான பொருளாதாரத்தின் அங்கமாக மாற்றுவதற்கு அவர்கள் செயல்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மோதர மற்றும் ரந்திய உயன அடுக்குமாடி குடியிருப்புகளை கையளிக்கும் தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். 2010ஆம் ஆண்டு காஜிமா தோட்டத்தில் எரிக்கப்பட்ட வீடுகளுக்காக 2010ஆம் ஆண்டு ரந்திய உயன வீட்டு தொகுதியில் உள்ள 294 வீடுகள் ஜனாதிபதி தலைமையில் மக்களிடம் கையளிக்கப்பட்டது. இந்த வீடுகளை நிர்மாணிப்பதற்காக 12,855 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதுடன் இதற்கு முன்னர் இலவச காணி அல்லது வீட்டு உரிமைகள் வழங்கப்படவில்லை. இந்த வீடுகளில் மாதாந்த வாடகையாக 4500 ரூபாய் அறவிடப்படாமல் மக்களுக்கு இலவச உரிமை வழங்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். அத்துடன் தான் பிரதமராக இருந்தபோது சீன அரசாங்கம் வழங்கிய 1996 வீடுகள் அடுத்த 2 வருடங்களில் மக்களுக்கு வழங்கப்படும் எனவும் மக்களை பொருளாதாரத்தில் அங்கம் வகிப்பதன் மூலம் உடைக்க முடியாத பரந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
டலஸ் அழகப்பெரும தலைமையிலான சுதந்திர மக்கள் சபையில் இருக்கும் மேலும் இரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் இணையவுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களான லலித் எல்லாவல, திலக் ராஜபக்ஷ ஆகிய இருவருமே இவ்வாறு இணையவுள்ளதாக அறிய முடிகிறது. டலஸ் அணியில் உள்ள 13 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஏற்கனவே அறுவர் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் இணைந்து புரிந்துணர்வு உடன்பாட்டிலும் கைச்சாத்திட்டுள்ளனர். இந்நிலையிலேயே மேலும் இருவர் அப்பக்கம் செல்ல உள்ளனர். அதேவேளை எந்த தரப்புடன் இணைவது என்பது தொடர்பில் டலஸ் அழகப்பெரும உட்பட ஏனைய சில உறுப்பினர்கள் இன்னும் முடிவெடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் ஒருவரை பொது வேட்பாளராக நிறுத்துவது தொடர்பில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் சிவில் சமூக பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று மாலை ஜாலில் இடம்பெற்றுள்ளது.
இந்த கூட்டத்தில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் வரிசையில் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran மாத்திரமே கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், பொது வேட்பாளர் வந்தால் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை வெளிக்கொண்டு வருவார், தமிழ் மக்களின் ஐக்கியத்தை நிலைநிறுத்துவார், சிங்கள மக்களுடன் பேசி தமிழ் மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மயக்கங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கும், வெளிநாட்டு அரசுகளுக்கு எங்களுடைய பிரச்சினைகளை எடுத்து கூறக்கூடியதாக இருக்கும், இவ்வாறு பலவிதமான விடயங்களை ஒரு பொது வேட்பாளர் ஊடாக நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். அதற்கு தகுந்த ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நேற்று ஒரு கூட்டத்தை நடத்தியுள்ளோம். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஒரு கூட்டத்தையும் வெகு விரைவில் நடத்தவிருக்கிறோம். மேலும் இதில் யாரை நிறுத்துவது என்பது தொடர்பில் எதுவும் பேசப்படவில்லை. அவ்வாறான பேச்சுக்களை நாங்கள் இப்போது பேச விரும்பவும் இல்லை. அது நாங்கள் செய்யக்கூடிய ஒன்றல்ல. அதாவது சகலரையும் இணைத்துக் கொண்டு பொதுக்குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த பொதுக்குழுவை கூட்டி அவர்களூடாக ஒருவரை தேர்ந்தெடுப்பதுதான் சரியான முறையென்று நாங்கள் கருதுகிறோம். தெற்கிலிருந்து தமிழ் மக்களை தற்போது பலரும் நாடி வருகிறார்கள். அவ்வாறு நாடி வருவது மட்டுமல்ல, தமிழ் மக்களின் வாக்குகளை எவ்வாறு பெற்றுத் தருவீர்கள் என்று ஆங்காங்கே எங்களிடத்தே கேட்கிற நிலையில் இவர்களை பற்றி எங்களுக்கு தெரியும். அதாவது இதுவரை காலமும் அதை பெற்றுத் தருவோம், இதை செய்து தருவோம் என்று கூறிவிட்டு எதுவுமே தரவில்லை. அவ்வாறு எதனையும் அவர்கள் தரவும் மாட்டார்கள். இவ்வாறான நிலையில்தான் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்த போது நீங்கள் எதனை எங்களுக்கு தரப்போகிறீர்கள் என்றால் அதனை எழுத்திலே தர வேண்டும். அவ்வாறு எழுத்திலே நீங்கள் தருவதை ராஜதந்திர மட்டத்திலே, அதாவது ஒன்று அல்லது இரண்டு நாடுகளின் மத்தியிலே எழுத்தில் தந்தால்தான் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்வோம். அதற்காக எங்களுடைய பொது வேட்பாளரை நாங்கள் போட்டியிலிருந்து வெளியேற்ற மாட்டோம். மாறாக விருப்பு வாக்கை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலைமையினை ஏற்படுத்தலாம். ஆகவே ஒவ்வொருத்தரும் இது சம்பந்தமாக என்ன சொல்ல இருக்கிறார்கள், என்ன தர இருக்கிறார்கள், எப்படி அதை செய்ய போகின்றார்கள் என்பதை பார்த்து அதனை எழுத்தில் வாங்கி அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் செல்லவிருக்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
அதாவது பலரும் தமிழ் மக்களை தற்போது நாடி வருகின்றார்கள். தெற்கிலிருந்து நாடி வருவது மட்டுமல்லாமல் நீங்கள் எவ்வாறு எங்களுக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்றுத் தருவீர்கள் என்றெல்லாம் சில சில கேள்விகள் ஆங்காங்கே ஒவ்வொருவரும் வந்து கேட்கின்ற நிலையிலே எங்களுக்கு ஒரு விடயம் தெரியும். இதுவரை காலமும் அவர்கள் அதை தருவோம் இதை தருவோம் என்று கூறிவிட்டு அதன் எதுவுமே தரவில்லை, தரமாட்டார்கள். ஆகவே இந்த நிலையிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்த போது, சரி, நீங்கள் எங்களிடமிருந்து சில நன்மைகளை பெற வேண்டும் என்றால் என்ன எங்களுக்கு தரப்போகின்றீர்கள் என்பதை எழுத்திலே அடக்கி எங்களுக்கு தர வேண்டும். அந்த எழுத்திலே நீங்கள் எழுத்தி தருவதை ஒரு டிப்ளமேட், ஒரு ராஜதந்திர மட்டத்திலே ஒரு ஒன்று அல்லது ரெண்டு நாடுகளினுடைய ராஜதந்திரிகளுக்கு முன்னிலையிலே எழுத்திலே கையெழுத்திட்டால்தான் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளலாம். அதன் பின்பாடு எங்களுடைய பொது வேட்பாளரை நாங்கள் போட்டியிலிருந்து வெளியேற்ற மாட்டோம்.
வணிக விடுமுறை என்று பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள் மற்றும் மாகாண அமைச்சகம் வரையறுக்காததால் மக்கள் குழப்பத்தில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
விடுமுறை தொடர்பில் அமைச்சினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் பொது விடுமுறை என்று மாத்திரமே கூறப்பட்டுள்ளது. இதனால் அன்றைய தினம் வங்கி மற்றும் வணிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுமா என்ற குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்ன, 15ஆம் தேதி விடுமுறை தொடர்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். மேலும் எதிர்வரும் 15ஆம் தேதி வங்கி விடுமுறையா என்பதை அறிய நீங்கள் வர்த்தமானி அறிவிப்பை பார்க்க வேண்டும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கம்பேகமுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயமடைந்துள்ளனர்.
சீனுஹெல பிரதேசத்தில் வீடொன்றில் இருந்த இருவர் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். வீட்டின் உரிமையாளரும் அவரது உறவினர்களும் விருந்தில் ஈடுபட்டிருந்த வேளையில் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதுடன் 24 வயது மற்றும் 42 வயதுடைய இருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் ஹம்பே ஹமுவ மற்றும் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டின் ஏனைய பகுதிகளில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாகவும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட ஊரெழு பகுதியில் பெண்ணொருவர் 75 போத்தல்கள் சாராயத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்த கைது சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சுன்னாகம் காவல்துறையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். அவருக்கு எதிராக மல்லாகம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மொரட்டுவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கட்டுப்பெத்து தன்தனிய தோட்ட பிரதேசத்தில் தனிப்பட்ட தகராறு காரணமாக இரு குழுக்கள் இடையில் ஏற்பட்ட மோதலில் நபர் ஒருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார்.
கள்ளக்காதல் உறவு காரணமாக இந்த தகராறு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 25 வயதுடைய இளைஞரை இந்த கொலையை செய்துள்ள நிலையில் ஹர்ஷனகுமார் என்ற 27 வயதுடைய இளைஞனை உயிரிழந்துள்ளார். குறித்த மோதலில் மற்றொருவர் காயமடைந்து களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்த இளைஞன் தனது சித்தியுடன் கள்ள தொடர்பு வைத்திருந்தமை தெரிய வந்துள்ளது. அதனால் ஏற்பட்ட பிரச்சினையால் இந்த கொலை இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் இன்று மொரட்டுவ நீதிவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
பிரதான வீதியில் பயணம் செய்து வாகனங்கள் சில நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் சிலர் காயமடைந்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் மருதமுனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
நேற்று மாலை கடும் மழை பெய்த சந்தர்ப்பத்தில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக பெரிய நீலாவணை போக்குவரத்து போலீசார் குறிப்பிட்டனர். குறித்த விபத்தில் மட்டக்களப்பில் இருந்து நிந்தவூர் பிரதேசத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த கார் வாகனம் மருதமுனை பிரதான வீதியில் திரும்ப எத்தனித்த போது குறித்த வீதியினால் சென்று கொண்டிருந்த ஸ்கூட்டர், மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டி, பஸ் என்பன ஒன்றுடன் ஒன்று மோதி இந்த விபத்து ஏற்பட்டது என ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டிகளில் வந்தவர்கள் விபத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெரிய நீலாவணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது சீரற்ற காலநிலை நிலவுவதால் வீதிகளை பயன்படுத்தும் பொதுமக்கள் மற்றும் சாரதிகள் அவதானத்துடன் செயற்படுமாறு பெரிய நீலாவணை போலீசார் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத மதுபான விற்பனை தொடர்பில் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
குறிப்பாக மேல்மாகாணத்தை இலக்கு வைத்து இந்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு மதுபான சாலைகள் மூடப்பட்டுள்ளன. எனினும் கருப்பு சந்தையில் மதுபானத்தை விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக மதுவரி திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக மது விற்பனைக்காக அதிக அளவில் மதுபானங்களை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு சட்டவிரோதமான முறையில் மதுபானங்களை விற்பனை செய்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிக கட்டணம் அறவிடும் தனியார் பேருந்துகளை கண்டறிவதற்காக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது.
பயணிகளிடமிருந்து கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம தெரிவித்துள்ளார். அத்துடன் பண்டிகை காலத்தில் தங்களது சொந்த இடங்களுக்கு செல்பவர்களிடம் தனியார் பேருந்துகள் அதிக கட்டணம் அறவிடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இது தொடர்பாக ஏதேனும் அசௌகரியம் ஏற்படுமாயின் பயணிகள் 1955 என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்க முடியும் என சசி வெல்கம தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு சிறை தண்டனை அனுபவித்து வரும் 779 கைதிகள் அரச பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை பெறவுள்ளனர்.
சிறப்பு பொது மன்னிப்புக்கு தகுதியான 768 கைதிகளும் 11 பெண் கைதிகளும் விடுதலை செய்யப்பட உள்ளனர். நாடளாவிய ரீதியில் உள்ள ஒவ்வொரு சிறைச்சாலையிலும் இருந்தும் குறித்த கைதிகள் இன்று விடுவிக்கப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு கைதிகளை பார்வையிட உறவினர்களுக்கு இன்று சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கைதிகளின் உறவினர்கள் வீட்டிலிருந்து கொண்டு வரும் உணவு, இனிப்புகள் மற்றும் சுகாதார பொருட்களை வழங்க முடியும் என சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்போதுள்ள விதிகள் மற்றும் முறையான சுகாதார நடைமுறைகளின் கீழ் உரிய பொருட்கள் கைதிகளுக்கு வழங்கப்பட உள்ளன.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.